சொந்தங்கள் போகாது செந்தாழ கத்தாழ ஆகாது ஏறிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்தி இருந்து ஏங்கி காத்திருந்தேன் காணல காணல்ல எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் இன்னு என் மா பாட்டை கேட்டு தென் காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் நான் உண்டான ஆசைகளை சொல்லாம போட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில் நான் ஏறிக்கரை மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு தான பின்னும் ஊரடங்கி